ஏ ஹாய், இந்த சண்டே ஒரு செவன் ஓ கிளாக் எந்திரிச்சாங்க. எப்பவுமே எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி கிளி மயில் பார்த்தா நல்லது அப்படின்னா அந்த வால் ஹேங்கிங் பார்ப்பேன் நான் எப்பவுமே. அதுக்கப்புறம் வீ- சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்- என்னோட இம்பார்ட்டன்ட் டேஸ் எல்லாமே பஞ்சமி, பிரதோஷம் இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி எத்தனை பேர் நீங்கள் வந்து கேலண்டர் மார்க் பண்ணுங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சு- சூரியனுக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு அதுக்கப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. வெயில் அதிகமாக இருக்கனால எல்லாமே சீக்கிரம் காஞ்சு போகுது. அதுக்கப்புறம் வந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என் தம்பி தம்பி நான் ஹைதராபாத் போறேன், எனக்கு ப்ரான் பேக் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் மார்க்கெட் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ் மார்க்கெட் வந்தாச்சு. இப்போ ஈசிஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோட் எக்ஸ்டெண்ட் பண்ணி சூப்பராக இருக்கு, டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிரெட் மட்டும் தான் சாப்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் மார்க்கெட் வாங்கிட்ட எல்லா திங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தேன்னா வெறும் என்னங்க டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ள தான் எனக்கு ஆச்சு. அதுக்கப்புறம் பிரியமானவள மூவி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து பட்டர் ப்ரானும் எனக்கு வந்து சொரக்கா போட்டு ப்ரான் கிரேவியும் ஒய்ஃப்ட்ட கேட்டு சமைச்சாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் தூங்கி எந்திரிச்சு நான் வந்து துணியெல்லாம் க்ளீன் துணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு வீடு க்ளீன் பண்ணிட்டு சாமிக்கு விளக்கேற்றி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நைட் அம்மா நீ ப்ரான் சாப்பிடக்கூடாது, தோசை சட்னி சாப்பிடு அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு பூண்டு பால் குடினாங்க. ஸோ பூண்டு பால் குடிச்சு நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் நிறைய முடிச்சாச்சு.